நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் முத்தான மூன்று கலர் கொண்ட ஜெர்சியில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு பல்லுல விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல தரமான கிடாரிங்க. நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சுக்க. அப்படியே சொல்லி தவறாத கிடாரிங்க. இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த கிடாரியோட கறவைத்திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. Jersey டைப் கிடாரி தான். மூன்று கலருங்க, கருப்பு, வெள்ளை, செவலை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கலர் உள்ள கிடாரிங்க. கிடாரி வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இன்னும் கண்ணு ஈரக்கு டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரிங்க. நல்ல காம்போலம், நல்ல பிரீடில் இருக்கக்கூடிய கிடாரி. முத்தான மூன்று கலர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சேலத்தில் இருந்தாலும் தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. கிடாரியை நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி கூட ஓட்டிட்டு போய்க்கலாம். ரெண்டு பல்லுங்கிறதுனால நீங்கள் கண்டினியூஸாக ஒரு பத்து வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேளைக்கு கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பத்து டு பதினோரு லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். பொறுமையான குணம், ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம். தண்ணி தவறுக்கெல்லாம் எந்த ஒரு குறைச்சல் இல்லை அப்படின்னா நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல மடி செட்டுங்க, நல்ல காம்போலத்தோடு இருக்குது பாருங்கள். சூப்பரான காம்போலம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரி, ஒன்பது மாதம் சினியாக இருக்குது. இன்னும் கண்ணு போட பத்து நாட்கள் பக்கம் பிடிக்கும். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினோரு லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாக தெரிவிச்சிருக்கா. அப்படி.